வணக்கம். dharmapuri சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்க்க திடீரென சாலையில் குவிந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள். நெகிழ்ந்து போன முதலமைச்சர் stalin. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்ததிலிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து பல்வேறு புதிய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். இதில் பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாட்டை தாண்டி இந்திய அளவிலும் நல்ல வரவேற்பை பெற்றது. அதில் ஒரு திட்டம்தான் makkaludan muthalvar. இந்த திட்டத்தின் நோக்கம் என்பது அரசு துறைகளின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் மக்களை சென்று சேர வேண்டும் என்பதுதான். அதாவது இந்த திட்டத்தின் அரசு துறை சேவைகள் பெற மக்கள் மனு அளிக்கும் போது அதன் மீது உடனடியாக தீர்வு காணப்படும். அந்த வகையில் முதல் கட்டமாக கடந்த ஆண்டு makkaludan muthalvar எனும் திட்டம் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தினை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடங்கி வைத்தார். அன்று முதல் இன்று வரை பல லட்சம் மக்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைந்துள்ளனர். இந்த நிலையில்தான் இந்த திட்டத்தை அடுத்த கட்டமாக விரிவுபடுத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எண்ணினார். அதன்படி நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளை தொடர்ந்து ஊரக பகுதிகளிலும் இந்த திட்டம் அறிமுகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அந்த வகையில்தான் நேற்று காலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் dharmapuri மாவட்டம் பாளையப்புதூர் அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்று ஊரக பகுதிகளுக்கான makkaludan muthalvar எனும் திட்டத்தை தொடங்கி வைத்து நேரடியாக மக்களிடம் மனுக்களை பெற்றார். முன்னதாக இந்த விழாவிற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று காலையில் சென்னையிலிருந்து தனி விமானத்தில் சேலம் மாவட்டம் ஓமலூர் விமான நிலையத்திற்கு காலை பத்து மணிக்கு வந்தார். பின்னர் அங்கிருந்து காரில் dharmapuri மாவட்டம் பாளையம்புதூர் சென்று விழாவில் பங்கேற்றார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்த சாலை நெடுகிலும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். மக்களின் இந்த அமோகமான வரவேற்பை பார்த்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நெகிழ்ந்து போனார். அதாவது கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் நடைபெற்ற சில சம்பவங்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அப்செட் ஆக்கியிருந்தது. அந்த சம்பவங்களை குறிப்பிட்டு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin மற்றும் ஆளும் திமுக அரசை கடுமையாக விமர்சித்தனர். இந்த சம்பவங்களால் மக்களும் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் நேற்றைய தினம் dharmapuri சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பொதுமக்கள் கொடுத்த இந்த உற்சாகமான வரவேற்பு அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இதனால் தான் எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளை பொய்யாக்கும் வகையில் நேற்றைய தினம் மக்கள் கொடுத்த ஆதரவை பார்த்து முதலமைச்சர் mk Stalin அவர்களே நெகிழ்ந்து போனார். மாதத்தில் ஒரு முறையாவது வெளி மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்து வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடந்த சில மாதங்களாக உடல்நல பிரச்சனை, சட்டமன்ற கூட்டத்தொடர் காரணமாக வெளி மாவட்டங்களுக்கு செல்வதை தவிர்த்து வந்தார். இந்த நிலையில் தற்போது மீண்டும் வெளி மாவட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்து வருகிறார் முதலமைச்சர் stalin. முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுக அரசு மீது மக்கள் அதிருப்தியில் இருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வந்த நிலையில் அவற்றையெல்லாம் பொய்யாக்கும் வகையில் நேற்றைய தினம் dharmapuri வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்க ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் சாலையில் கூடி வழிநெடுகிலும் உற்சாகமான வரவேற்பு கொடுத்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.